அமைச்சர் அண்ணன் அன்பரசனுடைய அவருடைய முன்னெடுப்பில் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு Periyar social justice venture lab அப்படின்ற அந்த இயக்கத்தை இன்று துவங்கி வைத்திருக்கின்றோம். அது மட்டும் இல்லை, பொருளாதாரத்தை பின்தங்கிய கிராமப்புற பின்னணியைச் சேர்ந்த தொழில் முனைவோர்கள் பயன்பெறுகின்ற வகையில் பட்டியல் பழங்குடியின மக்கள் பயன்பெறுகின்ற இந்த திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் புதிய தொழில் முனைவோர்கள் தங்களுடைய தயாரிப்புகளை ப்ரமோட் செய்கின்ற வகையில் பிராண்டிங் செய்யும் அதுக்காக ஒரு பிரத்யேக டிசைன் லேப் ஒன்றும் ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு அப்படின்ற தலைமையகமான நந்தனத்தில் வடிவமைக்கப்பட்டு உள்ளது. அதையும் இன்று திறந்து வைத்திருக்கின்றோம். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ப்ரீ இன்குபேஷன் சென்டர்ஸ் அமைக்க 25 கல்வி நிறுவனங்களுக்கு தலா ரூபாய் 7.5 லட்சம், 7.5 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையாக அரசு வழங்கியிருக்கின்றது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையிலான திராவிட மாடல் அரசு வெளிநாடுகளில் உள்ள பெரு நிறுவனங்களுக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்கு மட்டுமல்லாமல் உள்நாட்டிலும் புதிய தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் வகையில் இது போன்ற தொடர் முன்னெடுப்புகளை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறது. நன்றி, வணக்கம்.
சார், பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பதுல வந்து சற்று தாமதம் இருந்தது. இன்று காலையில கூட பள்ளிகளுக்கு விடுமுறை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து அதுக்கப்புறம் விடுமுறை அப்படின்னு அறிவித்திருந்தாங்க. இந்த தாமதம் அப்படின்றது பெற்றோர்களுக்கும் ஒரு குழப்பமா இருக்கு, மாணவர்களுக்கும் கொஞ்சம் இது பண்ணுவாங்க.
மாணவர்கள் சந்தோஷமா இருக்காங்களா?
இல்ல, அது கரெக்டா சரியா ஃபர்ஸ்ட்
இல்லைங்க, அது நேற்று மாலையிலேருந்து மழை வரப்போகுது வரப்போகுதுன்னு, பெரிய மழை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் மழையே வரல. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. அதனால அந்த ஒரு சின்ன ஒரு குழப்பம். நேற்று நாம் நள்ளிரவு ஒரு 2 மணி 3 மணிலேருந்து நல்ல மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால அந்த டிசிஷன் எடுக்கிறது கொஞ்சம் லேட் ஆச்சு. ஆனால் கண்டிப்பாக பெரிய மழை பேஞ்சிருக்கு. நேற்று விடிய விடிய மழை பெஞ்சிருக்கு. அதனால பள்ளிகளுக்கு விடுமுறை பெறப்பட்டது.
மெட்ரோ பணிகள் நடக்கக்கூடிய இடங்கள்ல மழைநீர் நிறைய தேங்குது. அங்கே தண்ணீர் அப்புறப்படுத்துறதுல தாமதம் வருதுன்னு சொல்றாங்க.
இல்லை, அது மெட்ரோ பணிகள் நடந்துட்டு இருக்கு.
அங்க நம்ம எப்படி கவனம் செலுத்தணும்?
அதுவும் முக்கியம். அவங்களோடையும் நாங்கள் பேசியிருக்கிறோம். அவங்களுடைய அந்த ஒர்க்ஸ் வந்து மழையை பாதிக்காத அளவுக்கு அவங்களோட அந்த சில இடங்களை தோண்டி போட்டிருக்காங்கல்ல, அங்கெல்லாம் அந்த சேஃப்டி மெஷர்ஸு அதெல்லாம் வந்து அவங்ககிட்ட சொல்லியிருக்கோம். அந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு.
Sir, number of sports start ups பார்த்தீங்கன்னா ஸ்டேட்ல ரொம்ப கம்மியா இருக்கு சார். ஸோ நிறைய ஸ்போர்ட்ஸ் ஸ்டார்ட் அப்ஸ் கொண்டு வரதுக்கு ஏதாவது இனிஷியேட்டிவ் பண்றீங்களா? Do you have any plans to tie up with Tyson, sir?
அது நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சார், கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் கோவொர்க்கிங் ஸ்பேஸ் சென்டர் வந்த மாதிரி சிட்டியில் இன்னும் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஸ்டார்ட் அப் கம்பெனிலாம் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது. ஸோ அதுக்கான ஃபியூச்சர் பிளான் ஏதாவது வந்து?
முதல்வர் படைப்பகம் நான் சொல்கிறீங்க.
ஆமாம், இல்லை சார், முதல்வர்.
பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. கண்டிப்பாக அது மாதிரி மற்ற தொகுதிகள்லையும் தமிழ்நாட்டுடைய மற்ற இடங்கள்லையும் துவங்குவதற்கான முதலமைச்சரோட கலந்து பேசி அவருடைய உத்தரவு பேரில் ஆரம்பிக்கப்படும்.
சார், இன்னும்.
2026 தேர்தல் திமுக தனக்கான எதிரியா யாரை பாக்குறாங்க?
இன்னும் 1.5 வருஷம் இருக்குங்க. கொஞ்சம்.
Sir, sir, sir.